தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. ஒரு ஏக்கர் 10 சென்ட்டுங்க, புஞ்சை இடங்க இது. இந்த பைபாஸ்லேருந்து தான் நமக்கு வந்து ஒரு 100 மீட்ரு உட்புறமாக சைட்டு வருதுங்க. ஒரு ஏக்கர் 10 சென்ட்டு, கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. மேல்மருவத்தூர்லேருந்து நமக்கு ஒரு 3 கிலோமீட்டர் தான் உட்புறமாக அந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பைபாஸ்லேருந்து தான் நமக்கு 100 அடி தாங்க இந்த பஸ் ரூட்டு இந்த சைட்டில் போய் ஜாயிண்ட் ஆகுதுங்க. அருமையான சைட்டு. மேல்மருவத்தூருக்கு வந்தவாசி சேத்பட்டு போலூர் செல்லக்கூடிய அந்த மேல்மருவத்தூர்லேருந்து 3வது கிலோமீட்டரில் இந்த 100 மீட்ரு உட்புறமாக தான் சைட்டு வருது. ஒரு சென்டின் விலை 1,20,000 ரூபாங்க. சைட்டை போய் காட்டுறேன். 200 அடி ஃப்ரண்டேஜ் வரும். ஒரு சென்டின் விலை 1,20,000 ரூபாங்க. சைட்டை போய் காட்டுறேங்க. 200 அடி ஃப்ரண்டேஜுங்க. அந்த மெயின் ரோடு பைபாஸ்லேருந்து தாங்க நமக்கு 100 அடிங்க இந்த சைட்டு. அந்த கார் போகுது பாருங்கள். அந்த மெயின் ரோட்லேருந்து தான் நமக்கு வந்து 100 அடி உட்புறமாக அந்த சைட்டு வருதுங்க. 200 அடி ஃப்ரண்டேஜ். ஒரு வீட்டு மனை பிரிவாக கூட அமைக்கலாம். இல்லை ஒரு ஆசிரமம் கட்டுவதற்கு, இல்லை ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கு, இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பதற்கு தரமான சைட்டு. ஒரு ஏக்கர் 10 சென்ட்டுங்க. 1,20,000 ரூபாங்க. அருமையான சைட்டு. இதை பாருங்க, பஸ் ரூட்டு சைட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இதான் அந்த மேல்மருவத்தூர் பைபாஸ்லேருந்து நமக்கு 100 மீட்ரு தாங்க. அங்கே டூ வீலர்லாம் போகுது பாருங்கள். 100 மீட்ரு தான் உட்புறமாக வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டுங்க. ஒரு ஏக்கர் 10 சென்ட்டு. பாருங்கள், தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு 200 அடி வருதுங்க. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா தேக்கு மரங்கள் வந்து ஒரு 7 8 10 மரங்கள் இருக்குது. இதில் ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. இதில் ஒரு கிணறு ஒன்று இருக்குதுங்க. நல்லா ரவுண்டு கிணறு, வளமான கிணறு தான். தண்ணி பிரச்சனை கிடையாது இந்த ஏரியாவில். இங்கே பாருங்கள், இதுதான் கிணறு. இதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இது ஒரு பஸ் ரூட்டு சைட்டுங்க. அருமையான சைட்டு. மேல்மருவத்தூர் பைபாஸ்லேருந்து நேஷ்னல் ஹைவேலேருந்து நமக்கு ஒரு 3 கிலோமீட்டர் தான் உட்புறமாக வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. 1,20,000 ரூபாங்க ஒரு சென்ட்டு. ஒரு ஏக்கர் 10 சென்ட்டுங்க. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு நமக்கு ஒரு 85 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு 35 வருங்க. உத்திரமேரூர் வந்து ஒரு 20 வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டுங்க. ஒரு ஏக்கர் 10 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 1,20,000 ரூபாங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. அருமையான சைட்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.